அன்பு சொந்தங்களே, நம்மளோட சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் 14. கூட்டத்தினர் அதிர்ந்தனர். இருந்தாலும் யாரும் எதுவும் கேட்கவில்லை. முறையான சம்பிரதாயங்கள் முடிந்து சேதுவின் உடலை எடுத்து அடுக்கியிருந்த விறகு படுக்கையில் வைத்து பரட்டிகளால் மூடப்பட்டு இலயோசின் தெளிக்கப்பட்டு கால் பக்கமாக பெரிய கற்பூர கட்டியை வைத்தனர். குணாவிடம் கொல்லிக்கட்டையை கொடுத்து இருவர் அவனை தாங்கி பிடிக்க நண்பனுக்கு தீயிட மாட்டேன் என்று கதறிய குணாவை சுகன் வந்து அணைத்து கொண்டான். இருவருமாக சேதுவின் உடலுக்கு நெருப்பு வைத்தனர். மளமளவென நெருப்பு பரவியதும் நண்பர்கள் இருவரும் அதிலே பாய்ந்து விடுவது போல் கத்தி துடிக்கவும் அவர்களை அங்கிருந்து அகற்றுவது பெரும்பாடானது. எல்லாம் முடிந்து போனது. வள்ளியின் மூன்று பிள்ளைகளில் ஒருவன் தனது நிரந்தர தூக்கத்தால் இவர்களை மீளா துயரத்தில் ஆழ்த்திவிட்டு சென்று விட்டான். வீட்டுக்கு வந்து முழுகிவிட்டு அப்படியே சுருண்டு விட்டவர்களை யாராலும் சமாதானம் செய்ய முடியவில்லை. உறவில்லை என்றாலும் பல காலமாக அருகருகே வசித்த காரணத்தால் வேலு மட்டும் வள்ளியின் அருகே வந்து அமர்ந்து, அத்தை நீயும் இப்படி கிடந்தா இவனுங்க இரண்டு பேரையும் யார் பார்த்துக்குவா? போனவனுக்காக இருக்கிறவனுங்களையும் இழந்துடாத அத்தை. ஏதாவது சாப்பாடு ஆக்கி இரண்டு பேருக்கும் கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு என்று கூறினார். வள்ளிக்கு புரிந்தது. அதிலும் குணா பசி பொறுக்காதவன். இதோ இரண்டாவது நாளாக பட்டினி. மெல்ல தலையசைத்துவிட்டு மடியில் கிடந்த குணாவின் தலை எடுத்து கீழே வைத்துவிட்டு சமையலறைக்கு சென்று அடுப்பை பற்ற வைத்தார். சற்று நேரம் கழித்து சுகன் எழுந்து சென்று பீரோவை திறந்து பணத்தை எடுத்து வந்து வேலுவிடம் கொடுக்க வாங்கி கொண்ட வேலு செலவு போக மீதி தொகையை சுகனிடமே திரும்பி கொடுத்தான். தைரியமாக இரு மாப்பிள்ள, குணாவுக்காக நீங்க இரண்டு பேரும் தைரியமா இருக்கணும். அவனை பாருடா என்று வேலு கூறவும் தரையில் சுருண்டு கிடந்த குணாவை பார்த்தான் சுகன். அன்பில் நெஞ்சு விம்ம கண்களில் தேங்கிய நீருடன் குணாவை தூக்கி உட்கார வைத்தான். உடல் நெருப்பாக கொதித்து நடுங்கிக் கொண்டிருந்தான் குணா. திகைப்புடன் நெற்றியில் கை வைத்து பார்க்க, அம்மா குணாவுக்கு காய்ச்சல் கொதிக்குதுமா என்றதும் வள்ளியும் வந்து தொட்டு பார்த்து, ஐயோ இப்படி கொதிக்குதே, சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போ சுகன் என்று பதட்டமாக கூறவும் குணாவை தாங்கி தூக்கி பைக்கில் அமர வைத்து பின்னால் வேலுவை உட்கார வைத்து கொண்டு மருத்துவமனைக்கு கிளம்பினார். பரிசோதித்து ஊசிகள் போட்ட டாக்டர் தன் கண் எதிரிலே நண்பன் கருகி இறந்ததை குணாவால் தாங்க முடியலை சுகன், சேதுவை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காம ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க என்று அறிவுரை கூறி அனுப்பினார். வீட்டுக்கு வந்து வள்ளி தயாரித்த கஞ்சியை குணாவுக்கு வலுக்கட்டாயமாக குடிக்க வைத்த பிறகு படுக்க வைத்து கம்பளியால் மூடிவிட்டான் சுகன். வேலு அவன் வீட்டுக்கு சென்றுவிட அந்த இரவு முழுவதும் அடிக்கடி உடல் தூக்கி போட அலறி அலறி எழுந்த குணாவை பார்த்து கொள்வதே சரியாக இருந்தது. நடுநிசியில் குணாவின் காய்ச்சல் சற்று குறைந்ததும் அவன் அருகே அமர்ந்து கண்மூடியிருந்த நிலையிலேயே வள்ளி தூங்கிப் போக சுகன் மட்டும் சுவற்றில் மாட்டியிருந்த இவர்கள் மூவரும் இருக்கும் புகைப்படத்தையே பார்த்திருந்தான். அதிகாலை 2:30 மணியளவில் ஏதோ சப்தம் கேட்டு கண் விழித்த வள்ளி அது என்ன சப்தம் என்று உற்று கேட்க கல்லில் இரும்பை வைத்து தேய்க்கும் சத்தம்தான் அது. திடுக்கிட்டு எழுந்து பக்கத்தில் பார்க்க சுகன் இல்லை.
வேகமாக எழுந்து சப்தம் அந்த தோட்டத்துக்கு ஓடினாள். குணாவும் தூக்கம் கலைந்து வள்ளியின் பதட்டம் கண்டு பயந்து எழுந்து மெதுவாக தோட்டத்துக்கு வர அங்கே துணி துவைக்கும் கல்லில் அமர்ந்து விறகு வெட்ட பயன்படுத்தும் பெரிய வீச்சருவாளை கல்லில் வைத்து தீட்டிக் கொண்டிருந்தான் சுகன். அவன் கண்களில் தெரிந்த அனல் பட்டே அருவாள் கனல் தெறிக்க பளபளத்தது. அருவாளையும் அதை தீட்டிய மகனையும் கண்டு பயந்து நடுங்கிய வள்ளி வேகமாக அருகே ஓடிவர குணாவும் பின்னாலேயே வந்தான். கல்லையே வெறித்தபடி சரக் சரக் என்று அருவாளை தேய்த்தவனின் முகம் ரௌத்திரத்தை பூசியிருந்தது. எதிரில் இருப்பவரை அனலாக்கும் ரௌத்திரம். மகனின் முகத்தை பார்த்து நடுக்கத்துடன் இரண்டடி பின்னால் நகர்ந்தவள் அருகிலிருந்த குணாவின் கையை பற்றி கொள்ள தீட்டிய அருவாளில் தனது வலது கை பெருவிரலை வைத்து கூர் பார்த்தான் சுகன். அருவாளின் கருக்கில் இவன் பெருவிரல் பட்டவுடனே ரத்தம் துளிக்க தனது ரத்தத்தையே வெறியுடன் பார்த்தவன் இவர்கள் இருவரையும் பயமுறுத்தினான். ரத்தம் வடியும் விரலுடன் நின்றவனைக் கண்டு கலங்கி போய் ஐயா சாமி மெல்லிய குரலில் மகனை அழைத்தாள் வள்ளி. நெருப்பு துண்டென ஜொலிக்கும் கண்களோடு திரும்பியவன் போ போ போய் தூங்குங்க என்று கர்ச்சனையாக கூறினான். என்ன சாமி இந்த நேரத்தில் அருவாளை வச்சுக்கிட்டு நிற்கிற? எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஆற போட்டு செய் சாமி அவனது ஆவேசத்தை அடக்கும் நோக்கில் மெல்ல சொன்னாள். எதம்மா ஆறப்போட சொல்கிற? என் சேது போய் 2 நாளாச்சு. இத்தனை நாள் ஆற போட்டதே ரொம்ப தப்பு. அரக்கனை உடனே சம்ஸ்காரம் பண்ணியிருக்கணும். சம்காரம் பண்ணணுமா? அந்த நல்லுவை அழிக்கத்தான் ஆண்டவன் சேதுகிட்டேருந்து என்னை பிரித்தது. சேது கடைசியாக சொன்னப்போ அந்த பயங்கரத்தில் நண்பனோட இழப்பு மட்டும்தான் தெரிஞ்சது. அவனை சதி பண்ணி கொன்னவன் என் மனசில் பதியவே இல்லை. இப்போதான் என் சுயம் திரும்பியிருக்கு. இனி அந்த நல்லுவை அழிச்சிட்டு தான் மற்ற வேதம் என்று அந்த இரவில் காற்றை கிழிக்கும் கம்பீர குரலில் பேசியவனை கண்டு நடுங்கினாள் வள்ளி. அரக்கனை அழிக்கணும் தான் சாமி. ஆனால் நீ இல்லாமல் இந்த வாயில்லா பூச்சியை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யட்டும்? தெய்வத்திடம் வரங்கேற்கும் பக்தையாக மகளிடம் இரு கையேந்தி நின்றாள் அம்மா. போ எங்கேயாவது போங்க. நானும் செத்துடுவேன். நீங்களும் செத்துப்போங்க. சேது போனதும் நாம மட்டும் ஏன் இருக்கணும் என்று கத்தியவன் தாயின் கண்ணீரை கண்டு சற்று தணிந்து அம்மா அவன் இருக்கக்கூடாதுமா நான் கொல்வேன் என்று சபதமாக சொல்லவும் சட்டென்று குணாவின் கையை பிடித்து இழுத்தபடி சுகனின் காலில் விழுந்து விட்டாள் வள்ளி. எங்களையும் சேது கூட அனுப்பிவிட்டு நீ உன் இஷ்டம்படி செய் சாமி என்றாள். பதறி விலகிய சுகன் அம்மா என்னம்மா இது என்று வேதனையுடன் தாயின் தோள் பற்றி தூக்கி நிறுத்த ஆமாப்பா ஒருத்தனை பிரிஞ்சதுக்கே இதோ இந்த வாயில்லா பூச்சி இப்படி ஆயிட்டான். இவனால் உன்னையும் பிரிஞ்சு இருக்க முடியுமா? அந்த நல்லுவை கொன்ன பிறகு போலீஸ் உன்னை சும்மா விட்டுடுமா? நீ செயலுக்கு போனதும் எங்கள் 2 பேருக்கும் ஆதரவு யார் சாமி? என்னை விட இந்த பிள்ளை முகத்தை பாருப்பா என்று குணாவை இழுத்து சுகனின் முன்னால் நிறுத்தினாள். சுகனின் எதிரில் வந்த குணாவோ அவன் கையிலிருந்த கத்தியை பிடுங்கி கொண்டு நான் போய் நல்லுவை கொள்வதாகவும் நீ இருந்த அம்மாவை பார்த்துக்கோ என்று சைகையில் சொல்லவும் உடைந்து போனான் சுகன். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.